ஹாய், ஹலோ, வணக்கம். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இன்றைக்கி மண் சட்டி சமையலில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? சாதம், மண் சட்டியில் செஞ்ச பருப்பு டால். மண் சட்டி பருப்பு டால் நல்லாயிருக்கு. மண் சட்டி பருப்பு டால் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் வாங்க, வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு பொரியல் செஞ்சுருக்கேன். முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அம்பிளிக் ஹெர்னியா. அதனால் டாக்டர் வந்து காரமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால குழந்தைக்கு முட்டை, பையனுக்கு கருணக்கிழங்கு. சாதம், பருப்பு டால், முட்டை, கருணைக்கிழங்கு. வாங்க சாப்பிட்லாம். மண் சட்டி சமையல் பிடிச்சவங்க வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாட்சிங் this channel.